ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மாதம் ஆனாலும் கெட்டு போகாத அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். கடைகளிலையும் ஈஸியாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கிடைக்கிது. ஆனால் அதில் வந்து நிறைய ப்ரிசர்வேட்டிவ் சேர்ப்பாங்க, வினிகர் சேர்ப்பாங்க. அதனால் நம்ம சமைக்கும் போது புளிப்பு சுவை இருக்கும். நம்மளுக்கு நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் ஒதுக்கி இஞ்சி பூண்டோடைய தோலை உரித்து நம்ம மெனக்கெட்டு அரைச்சி செஞ்சோன்னா நம்ம கறி சமைக்கும் போதும் வெஜிடேரியனில் சமைக்கும் போதும் சேர்த்திங்கன்னா சமையல் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ அது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் இரநூத்தி ஐம்பது கிராம் போல் இஞ்சி, இரநூத்தி ஐம்பது கிராம் போல் பூண்டு எடுத்திருக்கேன். சரிசமமாக எடுத்திருக்கேன். சிலர் வந்து பூண்டு அதிகமாகவும் சிலர் வந்து இஞ்சி அதிகமாகவும் போட்டு அரைப்பாங்க. அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ப இஞ்சி பூண்டு உரித்து எடுத்துக்கலாம். சிலர் வந்து தோலோடையும் பூண்டு போட்டு அரைப்பாங்க. இந்த மாதிரி பூண்டு உரிச்சிட்டு இஞ்சியும் இந்த மாதிரி நீள வாக்கில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அன்னன்னைக்கு கூட நம்ம உரித்து அரைச்சிக்கலாம். ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு தினமும் இஞ்சி பூண்டு உரித்து அரைச்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது எப்படி அரைக்கிறத பார்க்கலாம் வாங்க. இஞ்சி பூண்டு உரிச்சியாச்சு. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி நம்ம கொஞ்சம் கூட ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுறோன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும். நம்ம தண்ணி ஊற்றாதையே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கலர் மாறாத அப்படியே இருக்கும். நம்ம எப்போ சமைக்கும் போதும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ஸ்டோர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வேலைக்கு போகிற உமன்ஸ்க்கு. இது இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.